கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். அது சங்கீதம் 51:17 வசனம். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்கின ஆவிதான். சரி, தாவீதை பத்தி நம்மளுக்கு தெரியும். கர்த்தருடைய வார்த்தையில, வசனத்துல, அவருடைய கட்டளைகள்ல, கற்பனைகள்ல ரொம்ப பிரியமா இருக்கிற மனுஷன், ராத்திரி பகலும் தியானமா இருக்கிற மனுஷன், ஆராய்ச்சி செஞ்சுட்டே இருக்கிற ஒரு மனுஷன். இவர் ஒரு பாவத்துல விழுறார். 2 பாவம், ஒன்று விபச்சார பாவம், இன்னொன்னு கொலை. இந்த 2 பாவத்துக்கும் மன்னிப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா, பழைய ஏற்பாட்டின் படி பார்த்தோம் அப்படின்னா, ஒருவர் அறியாத செஞ்ச பாவங்களுக்கு மட்டும்தான் பலியும் இருக்கு, மன்னிப்பும் இருக்கு. ஒருவர் துணிகரமா ஒரு பாவத்தை செஞ்சிருந்தா, தெரிஞ்சு செஞ்சிருந்தா, கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணியிருந்தா கண்டிப்பா உங்களுக்கு பலியும் கிடையாது. இதை தெரிஞ்சுக்கிட்ட தாவீது கர்த்தர் இடத்துல போய், ஆண்டவரே உமக்கு பிரியமான தேவனுக்கேற்ற ஒரு பலியை நான் செலுத்துறேன், என்னப்பா செய்ய போற அப்படின்னா, நொறுங்கின ஆவி ஆண்டவரேங்கிறார். என்னப்பா அந்த நொறுங்கின ஆவி அப்படின்னு கேட்டா, துணிகரமான ஆவி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நொறுங்கின ஆவி ஈஸியா நம்ம தெரிஞ்சிடும். துணிகரமான ஆவி என்னன்னா, கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்றது, அவருடைய வார்த்தைக்கு எதிர்த்து நிற்கிறதுக்கு பேர் தான் துணிகரமான ஆவி. எதனால தாவீதினுடைய பாவம் துணிகர பாவம்னு கால்குலேட் ஆகுதுன்னா, அவருக்கு விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாகங்கிற 2 கர்த்தருடைய வசனமும் நல்லா தெரியும், கட்டளைகளும் நல்லா தெரியும். அதை அவர் அசட்டை பண்ணதுனால தான் அவருடைய பாவம் வந்து துணிகரமான பாவம் அப்படின்னு கால்குலேட் ஆகுது. இப்ப நொறுங்கின ஆவினா என்ன? அப்படியே ஆப்போசிட். எந்த பாவத்துல எந்த வார்த்தையில நான் தவறுனோ, எந்த வார்த்தை கீழ்ப்படியாம போனேனோ, அதே வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு நடக்கிறதுக்கு கர்த்தர் ஒரு சந்தர்ப்பத்தையும் தம்முடைய இரக்கத்தையும் என் மேல தாங்க அப்படின்னு கேட்கறதுக்கு பேர் தான் நொறுங்கின ஆவி. இப்ப நீங்க சொல்லலாம், இதெல்லாம் பழைய ஏற்பாடு சாம், புதிய ஏற்பாட்டில் இப்பெல்லாம் கிடையாது. ஏசப்பா ரத்தம் சிந்திட்டாரு, பழைய பாவம், இப்ப செய்யற பாவம், ஃபியூச்சர்ல செய்யற பாவம் எல்லாவற்றையும் அவர் மன்னிக்கிறாரு, மன்னிச்சிட்டாரு ஏற்கனவே. அதனால இதெல்லாம் பலியெல்லாம் ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை. உங்களுக்கு சொல்றேன், வேதம் சொல்லுது, சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு மனப்பூர்வமாய் நீங்கள் பாவம் செய்வீர்கள் என்றால் வேற செலுத்தத்தக்க பலி இல்லையே. இது யாருடைய நிலைமைன்னா அப்படியே தாவீதினுடைய நிலைமை. தாவீதுக்கும் பலி இல்லாம தான் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரிதான் இங்கேயும் சொல்லுது வசனம் என்னன்னா, நீ துணிகரமா ஒரு பாவத்தை செஞ்சுட்டேன்னா உனக்கு பலி இல்லப்பா அடுத்து அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதை பல வேளைகளிலும் சத்துரு தந்திரமா ட்விஸ்ட் பண்ணி விட்டுருவான். நான் உங்களுக்கு சொல்றேனே, இந்த வசனம் யாருக்கு சொன்னது அப்படின்னா, ஒரு சபையில இணைக்கப்பட்டிருந்த யூதர்களுக்கு சொல்லப்பட்ட வசனம். ஏன்னா அந்த யூதர்கள் அப்பப்ப தங்களுடைய யூத முறைமையின்படி வழக்கத்தின்படி செஞ்சுட்டு வராங்க. அதை பார்த்துட்டு தான் அதை சொல்றாரு, சத்தியத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. எது சத்தியம்? இயேசுதான் மெய்யான தெய்வம், அவருடைய சிலுவையின் மரணத்தின் மூலமா தான் உங்களுக்கு ரட்சிப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்க பழைய வழக்கத்துக்கும் பழைய முறைமைக்கும் நீங்க போயிடாதீங்க, அப்படி செஞ்சா அது மன்னிக்கவே படாது, அதுக்கு பலி இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதை பேய் எப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டான் சபைகளுக்குள்ள அப்படின்னா, ஏதோ அந்த யூதர்கள் இயேசுவே இல்லான்னு சொல்லி இயேசுவே இல்லைன்னு மறுதளிச்ச மாதிரியும், அவருடைய சிலுவைய பாடுகளை மறுதளிச்ச மாதிரியும், அவருடைய மரணத்தை விசுவாசிக்காத மாதிரியும் ஒரு படத்தை சபைகளுக்கு காமிச்சிட்டான். காமிச்சிட்டு நீ இயேசுவை நம்புனா போதும், இயேசுவோட பேரை தெரிஞ்சுக்கிட்டா போதும், இயேசு என்ன செஞ்சுக்கிட்டாருன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே போதும், நீ பரலோகத்துக்கு போயிடலாம். ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அந்த யூதர்கள் எதனால பின்வாங்கி போறாங்க அப்படின்னா, கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கிறதற்கு முடியாதனால தான் அவங்க பின்வாங்கி போறாங்க. அவங்க இயேசுவின் மரணத்தை விசுவாசிக்காம போகல, அவருடைய வார்த்தைகளுக்கும் அவருடைய சத்தியத்திற்கும் அவருடைய வழிக்கும் கீழ்ப்படியாதனால தான் அவங்க பின் நடந்து போறாங்க. அதனாலதான் அந்த அதிகாரம் முடியும் போது அழகா சொல்றாரு, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறதற்கு பொறுமையோடு இருங்கள். இன்னைக்கு சபையில இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை இதுதான். இயேசுங்கிற பேரு தெரிஞ்சா போதும், இயேசு சிலுவையில என்ன செஞ்சாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா போதும், நீ பரலோகத்துக்கு போயிடலாம். அது தெரிஞ்சா, இயேசு பேரு தெரிஞ்சனால நீங்க பரலோகம் போக முடியாது. இயேசு யாருன்னு தெரியணும். சத்தியத்தை அறியும் அறிவு அப்படின்னா இயேசுவோட பேரு தெரிஞ்சுக்கிறது இல்ல. நானே வழியும் சத்தியமும் சொல்றாரு அப்படின்னா இயேசுவோட பேரு தெரியறது இல்ல, இயேசு யாருன்னு தெரியறது. அதனால தான் வேதம் அழகா சொல்லுது, தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்கும் மனதில்லாதபடியினால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைகளுக்கு ஒப்பு கொடுக்கிறார். இப்ப சத்தியத்தை அறியறதுன்னா இயேசுவோட பேரை தெரிஞ்சுக்கிறதும், இயேசு எனக்காக சிலுவையில அதை செஞ்சார் இதை செஞ்சார்னு தெரிஞ்சுக்கிறது இல்ல. இயேசுனுடைய சித்தம் என்ன, அவருடைய வார்த்தை என்ன, அவருடைய கட்டளைகள் என்ன. அதனால தான் இயேசு சொல்றாரு, ஒருவன் என் உபதேசத்தில் நிலைத்திராவிட்டால் அவன் என் சீஷனாக இருக்க மாட்டான். அது மாத்திரம் இல்ல, நீ என் மீது அன்பா இருந்த என் கட்டளைகளை கை கொள்ளுவாயாக. எல்லாவற்றிற்கும் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு வசனம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியாம போனீங்கன்னா அதுக்கு பேர் துணிகர பாவம், அதுக்கு பலி இல்லை, மன்னிப்பு இல்லை. அப்படின்னா நீங்க கேட்கலாம், அப்ப நாங்க எவ்வளவோ பாவம் செஞ்சுட்டோமே, எவ்வளவோ வார்த்தைகளை மீறிட்டோமே, அப்ப நம்மளுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாதா? தாவீது என்ன செஞ்சாரோ அதே காரியத்தை நாமளும் செய்வோம். என்ன செய்யறாரு அவர் அப்படின்னா, ஆண்டவரே எந்த வார்த்தையை கீழ்ப்படியாம போனேனோ அதே வார்த்தைக்கு என்னை மறுபடியும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி தன்னை தாழ்த்துறாரு. ஒரு சந்தர்ப்பத்தை கேட்கிறாரு, கிருபையை நாடுறாரு. நீங்க சொல்லலாம், அதைத்தான் நாங்களும் சொல்றோம், கிருபை கிருபைன்னு எல்லாத்தையும் கிருபை பார்த்துக்கணும். கிருபை யாருக்கு கொடுக்கப்படணும்னு உங்களுக்கு தெரியணும். அவருடைய உடன்படிக்கை, அவர் உடன்படிக்கையின்படி செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே, நல்ல வசனத்தை கவனிக்கணும். அவருடைய உடன்படிக்கையின்படியும் அவர் கட்டளைகளின்படியும் செய்ய நினைக்கிறவர்கள் மேலேயே, இதைத்தான் சொல்றாரு நொறுங்கின ஆவி. ஐயோ, இந்த வசனத்தை நான் கை கொள்ளாம போயிட்டேனே, இந்த வசனத்தின்படி கை கொள்ளுகிறதற்கு கர்த்தர் ஒரு சந்தர்ப்பத்தை கொடுங்க, அதுக்கு பேர் தான் கிருபை. நீங்க அப்படி நினைக்கும் போது ஆண்டவர் கண்டிப்பா அந்த கிருபையை கொடுப்பார். அதான் வேதம் அழகா சொல்லுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? கிருபைன்னா ஆண்டவர் வசனத்துக்கு கீழ்ப்படிகிறதுக்கு உங்களுக்கு கொடுக்கிற ஒரு சந்தர்ப்பம். விசுவாசம்னா கர்த்தருடைய பேரை தெரிஞ்சுக்கிறதோ கர்த்தர் என்ன செஞ்சாருன்னு தெரிஞ்சுக்கிறதோ அது இல்லை விசுவாசம். இந்த விசுவாசத்துக்கு ஒரு பவர் சோர்ஸ் இருக்கு. என்ன பவர் சோர்ஸ்? கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. கிரியையோட இணையும் போதுதான் விசுவாசத்துக்கே ஒரு பவர், ஒரு வேல்யூ இருக்கு. எது கிரியை அப்படின்னா, அழகா வசனம் சொல்லுது, ஆவியினாலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்கள் ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியும் போது எந்த வார்த்தையில தடுமாறனோ, எந்த வார்த்தைக்கு விரோதமா துணிகரமா பாவம் செஞ்சனோ, அதே வார்த்தையை மறுபடியும் நான் கை கொள்ள ஆரம்பிக்கும் போது நான் சுத்தமாக்கப்படுகிறேன். இப்போ ஒரு கேள்வி வரும், அப்ப ஏசப்பாவுடைய ரத்தம் எதுக்கு? ஏசப்பாவுடைய பலி எதுக்கு? இவ்வளவு விசேஷமான ரத்தம் எதுக்கு? நான் உங்களுக்கு சிம்பிளா சொல்லி முடிக்கிறேனே. பழைய ஏற்பாட்டில் வார்த்தை வேற, பலி வேற. புதிய ஏற்பாட்டில் வார்த்தையும் இயேசுதான், பலியும் இயேசுதான். நீங்க வார்த்தையை தனியா பலியை தனியா பிரிக்க முடியாது. வார்த்தைக்கு கீழ்ப்படியாம இலவசமா கர்த்தருடைய இரக்கத்தினால நம்மளை பூரணப்படுத்தும்படி கொடுக்கப்பட்ட ரத்தத்தை ஒரு நாள் நீங்க பெற முடியாது. வார்த்தையை தள்ளிட்டு ரத்தத்தை எடுக்க முடியாது. ரெண்டும் ஒண்ணுதான். இன்னைக்கு பேயோடைய பெரிய தந்திரமே என்னன்னா, கிருபையின் உபதேசங்களுடைய தந்திரமே என்னன்னா, வார்த்தையை தனியா பிரிச்சு பலியை தனியா பிரிச்சு காமிக்கிறாங்க. இல்ல, புதிய ஏற்பாட்டுல ரெண்டுமே கர்த்தராக இயேசு கிறிஸ்து தான். அப்ப வார்த்தையின்படி ஒருவன் நடக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இயேசுவின் ரத்தத்தினால அவன் கழுவப்படுகிறான். இப்போ ஒரு ஒரு முறையும் நீங்க கர்த்தருடைய வார்த்தையை படிக்கும்போது, ஆண்டவரே இந்த வசனத்துக்கு என்னை நான் முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறேன், அது கீழ்ப்படியும் போது ஆட்டோமேட்டிக்கா ஏசப்பாவுடைய ரத்தம் உங்களை பரிசுத்தமாக்கிக்கிட்டே இருக்கு. இப்ப நீங்க சொல்லலாம், அப்ப நான் பாவத்துல விழுந்துட்டேன், அப்ப துணிகர பாவத்துல விழுந்தவன் திருப்பி அந்த வசனத்தை கை கொள்ளும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ரத்தத்தினால கழுவப்படுறான். அப்படின்னா கடைசியில போன திருடன் எந்த வசனத்தை கை கொண்டான்? நான் உங்களுக்கு சொல்றேன், அவனுக்கு சத்தியமும் தெரியாது, கர்த்தருடைய வார்த்தையும் தெரியாது, எதுவும் தெரியாது. அவனுக்கு பலி கண்டிப்பா உண்டு. பழைய ஏற்பாட்டின்படி அதே நிழல்ல சொல்றேனே, ஒருவன் அறியாது செஞ்சா அவனுடைய பாவம் உடனே மன்னிக்கப்படுது பலி செலுத்தும் போது. அதனாலதான் கடைசி நேரத்தில் அந்த திருடை வந்து ஆண்டவரே என்னை ஏத்துக்கங்கன்னு சொன்ன உடனே அவர் ஏத்துக்கிட்டார். இன்னைக்கு எல்லாரும் திருடனை போல நம்ம பரலோகத்துக்கு போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். முடியவே முடியாது. வசனத்தை கை கொண்டு சத்தியத்தினாலே உங்களை சுத்தப்படுத்துங்கள். எப்படி? அவருடைய வார்த்தையை நீங்க கை கொள்ளுகிற ஒவ்வொரு மினிட்டும் மறந்துடாதீங்க, அவருடைய ரத்தம் உங்களை கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். அப்ப நீங்க சொல்லலாம், அப்ப பாவம் செஞ்சா மட்டும்தான் ரத்தம் வேலை செய்யுமா? கிடையாது. பூரணப்படுத்துறதுக்கு தான் இயேசுவின் ரத்தம். பழைய ஏற்பாட்டில் இருக்கிற ரத்தங்கள் பூரணப்படுத்தல, இந்த ரத்தம் நம்மளை பூரணப்படுத்துறது. எதுக்கு பூரணப்படுத்துது? பிதாக்கு முன்னாடி தகுதி உள்ளவர்களாய் நிற்கும்படி பூரணப்படுத்துகிறது. அதனாலதான் நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அப்ப அந்த ரத்தத்தினுடைய மேன்மை இதுதான். துணிகரமான பாவங்களை செஞ்சிட்டீங்களா, எந்த வார்த்தையில விழுந்தியோ அதே வார்த்தையை கை கொள்ளுகிறதுக்கு கர்த்தருடைய கிருபையை பிடிச்சு உங்களை சுத்தப்படுத்திக்கவும் உங்களால முடியும். ஸோ அந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி, உங்களுடைய நேரத்திற்கு நன்றி. இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்க நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll see you another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.